இந்த மாதிரி இந்த கொழந்தை வாயில் சப்பண்டியே ராமா சரி जै श्री नशमा जै श्री नशमा जय श्री नशिमा जय श्री नंदमा जै श्री नशम जय श्री नशमा जैश्री नशमा जैश्री नशुमा जय श्री नशमा जय श्री नशिमा जैश्री नशमा जैश्री नशिमा जय श्री नशमा जैश्री नशमा जैश्री नशमा जैश्री ना जय श्री नशम जैश्री नशमा जै श्री नशिमा जैश्री नशिमा जै श्री नशिमा जय श्री नशिमा जैश्री नशिमा जय श्री नटमा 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 सब लोग जय श्री मां सब लोग जय श्री नटमा लक्ष्मी समर्थ जी जय तुतुगीड लक्ष्मी समर्थ जी जय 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 जय

போது எந்த நடந்துடாது கருத்து அப்படி சரியா இவன் நாள் பட பட இந்த தீர்த்த உயிர் ஊற்றி இவனுடைய பிரார்த்தனை நம்ம வைக்க வைக்க வைக்கவே நாப்பத்தி எட்டு நாள் டைம்ல ஏகப்பட்ட மிராக்கல்ஸ் நடக்கும் சரியா இவன் நம்மளை பொறுத்த வந்து குழந்தை குழந்தை பிறந்து பிரசிச்சு அது கத்திருச்சு முறுக்கூடாம இருந்த குழந்தைய கட்ட வச்சுட்டேன் அழுதாச்சு ஸோ அது பிறந்த உண்மையே நடந்துடும் எடுத்துன்னு பார்த்துடுவாரு அந்த ட்ரீட்மெண்ட்டுகள் ஸ்டார்ட் ஆக இதெல்லாம் ஆகவே உங்களுக்கு நான் சுபீசத்தை கொடுக்கிட்டேன் இல்லையா சொல்லிவிடுவோம் அவன் நடந்தும் நான் பார்த்துட்டேன் சரிங்களா எனக்கு அது கட்டிவிட்டாங்க அழகாக நடக்கலாம் இப்படி தான் கட்டுவானா வருவானா அதை பார்த்துட்டேன் சரியா எப்படியோ அந்த மஞ்சள் வந்து கண்ணமும் எடுத்துட்டு நர் போட்டு கொசு கொடுத்து கையில வந்து